Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். தேவனுடைய வசனம் ரேமா வேர்ட் குறித்து நாம் பார்த்து வருகிறோம். பாருங்க, ரேமா வார்த்தை எங்கெல்லாம் கிடைக்குதோ, எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் பாருங்க, மக்கள் விசுவாசத்துல பெருகினார்கள் என்று நாம் இந்த நாட்ல நாம் தியானிக்க போகிறோம். உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். பாருங்க, அப்போஸ்தலர் 6:7 சொல்லுகிறது, தேவ வசனம் விருத்தி அடைந்தது, சீஷருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று, ஆசாரியர்களில் அநேகரும் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்தார்கள், ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தான். அல்லேலூயா. இதுதான் நாம் இன்னைக்கு கவனிக்கிறோம். அப்ப பாருங்க, அந்த ஆதி திருச்சபையில தேவ வசனம் விருத்தி அடைந்த அந்த இடத்துல ஸ்தேவான் அன்னைக்கு அவர் ஒரு விசுவாசியா இருந்தார். அவர் விசுவாசத்தினால நிறைந்தவராய் காணப்பட்டாராம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்களை கவனிங்க. அப்ப எங்கெல்லாம் ரேமா வேர்ட் வெளிப்பாடுகளை நாம் பெற்றுக்கொள்கிறோமோ அங்கெல்லாம் விசுவாசம் ஊற்றெடுக்கும், விசுவாசம் பெருகும். அல்லேலூயா. ஆகையினாலதான் சொல்கிறேன், நாம் வசனத்தை தேவனிடத்திலிருந்து நாம் வார்த்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. பாருங்க, வசனம் சொல்லுகிறது, விசுவாசம் கேள்வியினாலே வருகிறதா, கேள்வி தேவனுடைய வசனத்திலிருந்து வருகிறது என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ அந்த விசுவாசம் எங்கிருந்து நமக்கு வருகிறது கேட்டீங்கன்னா, தேவனுடைய வசனத்திலிருந்து. அல்லேலூயா. அதாவது ரேமா வேர்ட் வெளிப்பாடுகள்ல இருந்துதான் நமக்கு விசுவாசமே வரும். அல்லேலூயா. ஆகையினாலதான் நீங்க வேதம் வாசிக்கும் பொழுதோ ஜெபம் பண்ணும் பொழுதோ வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளுங்க. அதற்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே எனக்கு வெளிப்பாடு கொடுங்கப்பா, நான் வேதத்தை வாசிக்கிறேன், எனக்கு வெளிப்பாடு கொடுங்க ஆண்டவரே, இந்த வசனத்தை கற்றுக் கொடுங்க ஆண்டவர் நீங்க சொல்லும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். பாருங்க, அந்த இடத்துல ஸ்தேவான் மாத்திரம் கிடையாது, பிலிப்பு என்கிற ஒரு வாலிபன் கூட அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவர் விசுவாசத்தினால நிறைந்தவராய் சமாரியாவிலே போய் பெரிய அற்புதங்களை அடையாளங்களை செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். சமாரியாவுடைய எழுப்புதலே அவர் மூலமா தான் வந்தது. அல்லேலூயா. எப்படி இருக்க இதெல்லாம் எதனால உண்டாச்சு கேட்டீங்கன்னா தேவ வசனம். அல்லேலூயா. அந்த திருச்சபையில உண்டான அந்த வெளிப்பாடுகள், ரேமா வார்த்தை. அல்லேலூயா. அந்த ரேமா வார்த்தை தான் விசுவாசிகளுக்குள்ள ஒரு பெரிய விசுவாசத்தை கொண்டு வந்தது. அந்த விசுவாசத்தினால் நிறைந்தவர்களாய் அநேக அற்புத அடையாளங்களை அவர்கள் செய்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆபிரகாம் எடுத்துக்கோங்க, அவர் விசுவாசத்தில் வல்லவனானார் என்று நாம் பார்க்கிறோம். அது எப்படி அவர் ஆயிற்றுன்னு கேட்டீங்கன்னா, ரோமர்ல நாம் வாசிக்கிறோம் 5:21 சொல்லுகிறது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று எண்ணி முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். அப்போ வாக்குத்தத்தத்தை அவன் நம்பினான். ஆண்டவருடைய வார்த்தை, அல்லேலூயா, அவனுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை அவன் நம்பினான். ஆகையினால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் ஆண்டவருடைய தேவனுடைய வசனத்தை பெற்றுக்கொள்ளுங்க, உங்களுக்கும் விசுவாசம் உண்டா.